விஜய் அவர்கள் மீது செருப்பு வீசப்பட்டது தெரியுமா?
பார்த்தேன் சார்.
இன்னைக்கு வந்திருக்கோம் இல்லையா? விஜய் ரசிகர்கள் யாராவது வீசுவாங்களா விஜய் மேலே செருப்பு? இல்லை விஜயோட பாதுகாவலர்கள் வீசுவாங்களா? பத்திரிகையாளர்கள் வீசுவாங்களா? அதிமுகவினர் வீசுவாங்களா? யார் வீசுவா?
திமுக காரங்க.
ஏன் அது ஏற்பாடு செய்யப்பட்டது? இப்போது நான் நிகழ்ச்சியில் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், கரூருக்கு செந்தில் பாலாஜி தான் ராஜா. மற்றவங்களாம் மற்ற ஊரில் கட்சி நடத்தலாம், கரூரில் மட்டும் செந்தில் பாலாஜி மட்டும்தான் கட்சி நடத்துவார்ன்றதை நான் சொல்லியிருக்கேன். அப்படி தான் இன்னும் வச்சிருக்காரு அந்த ஊரை. அந்த நேற்றும் நேற்று முன்தினமோ தானே பேசணும், அந்த ஓட்டு கேட்க வரும்போது, எதிர்கட்சிகள் ஓட்டு கேட்க வரும்போது ஆளே இருக்க மாட்டாங்கன்னு. இது அவர் ஸ்டைல். அப்போது அங்கே அதிமுகவோட கூட்டம் சில நாட்களுக்கு முன்பு நடந்தது. அதை பற்றி நான் விரிவாக சொல்கிறேன். நடந்தது. இப்போ அதிமுக கூட்டத்தில் கல் எடுத்து விட்டா என்ன ஆகும்? கலாட்டம் பண்ணால் என்ன ஆகும்?
அவன் அவன் செத்தான்னு வைங்க.
ஏற்கனவே பண்ணியிருக்காங்க, சொல்கிறேன் நான் அதை. ரைட்டா? பண்ண முடியாது. ஸோ இங்கே பண்ணலாம்ல. பதிலடி கொடுக்கறதுக்கு யார் இருக்கா கரூர் மாவட்டத்தில்? கரூர் மாவட்டத்தோட தவெக நிர்வாகிகள்.